வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைக்கி ஆரோக்கிய சமையல் கிராமிய முறைப்படி. ஆமாங்க, பச்சை சுண்டக்காய், பூண்டு, முருங்கைக்காய், மாங்காய் போட்டு காரக்குழம்பு வச்சிட்டேன். இந்த குழம்புக்கு அடுப்பு பற்ற வச்சு குக்கர்லேயே நான் தாளித்து செஞ்சுட்டேங்க. நல்லெண்ணெய் நான்கு ஸ்பூன் விட்டுட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, வெந்தயம், வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை தாளித்து செஞ்சுட்டு பூண்டு, பச்சை சுண்டக்காய், முருங்கைக்காய், மாங்காய் போட்டு வதக்கிட்டு கொஞ்சமாக அரை கப்புக்கு புளி தண்ணி விட்டுட்டு மிளகாய்த்தூள் அரை ஸ்பூன் போட்டுட்டேன். தனி மிளகாய்த்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு தனியாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுட்டேன். கலந்து விட்டுட்டு நம்ம மூடியெல்லாம் ஒரு சவுண்டு வந்ததும் அப்படியே இறக்கி கொஞ்சம் போல் கொதிக்க வச்சு நம்ம பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். கோஸு பாசிப்பருப்பு பொரியல். இந்த பொரியல் வந்து நான் ஃபில்டர் பண்ணுறதுல அந்த ஜல்லடை மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அதில் வந்து கோஸை அலம்பிட்டு குக்கர்லேயே வந்து தண்ணி தெளித்து பாசிப்பருப்பு உப்பு சேர்த்து வெங்காயம் தக்காளிலாம் சேர்த்து வேக வச்சுட்டு தாளித்தம் செஞ்சு அதில் கொஞ்சமாக மிளகாய்த்தூள் சேர்த்து வதக்கி எடுத்துட்டேன். அவ்வளோதாங்க, ஈஸியாக சுலபமாக குக்கர்லேயே இன்னும் கோஸை வேக வச்சு எடுத்துட்டேன். அடுத்து பச்சை சுண்டக்காய், முருங்கைக்காய், கா பூண்டு போட்டேன் காரக்குழம்பு வச்சு எடுத்துட்டேன். வடைச்சட்டியில் எல்லாத்தையும் தாளித்தம் செஞ்சு கொதிக்க வச்சு ஆஃப் பண்ணிட்டேன். இன்றைய சமையல் ஈஸியாக சுலபமாக முடிஞ்சிடுது. எனக்கு ரெண்டு பாத்திரம் தான் தேய்க்க வந்தது. உல வைக்கிறது தான் எனக்கு பாக்கி. அதை வந்து நான் குக்கர்லேயே இன்றைக்கி வச்சிடுவேன். எனக்கு வந்து இரண்டு பேருக்குரிய சமையல் தான் இன்றைக்கி. அதனால் குக்கர்லேயே வச்சுட்டா வேலையும் சுலபமாக முடிஞ்சிடும். இன்றைய வீடியோ பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பச்சை சுண்டக்காய் பூண்டு போட்டு தான் நான் வச்சேன். இப்போ இன்றைய சமையலில் வந்து முருங்கைக்காய் மாங்காய்லாம் சேர்த்து நான் இந்த குழம்பு வச்சுட்டேன். ஒரே ஒரு டிப்ஸ், கொஞ்சோண்டு நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டு, நாட்டு சர்க்கரை ருசியை அதிகப்படுத்தும். நன்றி.